கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு கடனால் சொல்லவும் முடியாமல் வெல்லவும் முடியாமல் மனை விட்டு மாடு விட்டு மறுநகரம் ஏறுடான்னா அப்படின்னா என்னன்னா, மனை வீடு வாசல், மாடுனா வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறை எல்லாத்தையும் விட்டுட்டு சொந்த ஊரை விட்டுட்டு வேறு ஊருக்கு ஓடுறான்னு சொன்னேன். அதை தான் மனை விட்டு மாடு விட்டு மறுநகரம் ஏறுடான்னு சொல்லக்கூடிய அமைப்பை ஒரு சில பேர்த்துக்கு இந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுத்தாலும், நீங்கள் குறிப்பாக அர்த்தநாரீஸ்வரருடைய வழிபாடுகளையும் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளையும் ஆச்சாரிய புருஷர்கள் மூலியமாக உங்களுக்காக அவர்களை பிரார்த்தனை பண்ண சொல்லி அவர்களை வழிபாடு பண்ணும் பொழுது இந்த கெடுபலன்லாம் நீங்கி சொந்த ஊரில் வேலை வாய்ப்பு கிடச்சி இந்த நான் முன்னே சொன்ன பலன் பொய்த்து பின்னே சொன்ன பலன் மூலியமாக பேரும் புகழும் பொருளாதார வளர்ச்சியும் அந்த பொருளாதாரத்தை கொண்டு இன்னொரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பார்ட்னர்ஷிப் ஆகக்கூடிய அற்புதமான அமைப்பும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது என்பதால் 2 மாதம் அதாவது 60 நாட்களுக்கு எல்லாம் போய் உங்களுக்கு வரும் என்பதை நினைவில் கொண்டு பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் பயந்தால் வாழ்க்கை இல்லை. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவு சனி வக்ர பெயர்ச்சி. என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி இந்த நாளான்னைக்கு 30ஆம் தேதி ஜூன் மாதம் ஆரம்பிக்க இருக்குது. இதுக்கு 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நிகழ்வில் சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா எல்லோரும் பயத்தில் இருக்கிறோம், ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம், அதில் வக்கர பெயர்ச்சி வேறு சொல்கிறாரே, நவம்பர் மாதம் முடிக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போயிருக்கிறீங்க. பொதுவாக வக்ரம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு தன்மை இருந்தாலும் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம் கிடந்து. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லவில்லை. குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு பின்னே உள்ள நட்சத்திரத்துக்கு தான் இவர் பெயர்ச்சிகிறார். இருந்தாலும் இது வக்ரம் தானே தவிர அவ்வளவாக வீரியம் இருக்காது என்பதை முதலில் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமான் தர்ம பிரபு, தனக்கு பிடித்து போனால் எதை வேணால் செய்யக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை சனி பகவான் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் என்று சொன்னாலே அது சிறப்பு பெறும். அப்படிப்பட்ட சிறப்பு பெறக்கூடிய இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும், அவர்கள் என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, இந்த சனியினுடைய ஜென்ம சனி, இந்த தாக்கம்லாம் இருந்தாலும் கூட இந்த வக்கர பயிற்சினால் என்ன ஆகுமோ என்று பயம் கொள்ளாதீர்கள். சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர், சனீஸ்வரன் அப்படின்னு பேர் கடந்து இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தமக்கு அத்தனை பேத்துக்கும் நற்பலனையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே சில கிரகங்கள் வக்ரகதி அடைகிறது.
பொதுவாக பயிற்சி காலத்தில் கூட அந்தந்த பிரதிபலன் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில பலாபலன்களை வழங்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில் வந்து சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போம் வாருங்கள். சனி வக்கர பயிற்சியில் கும்பராசி. கும்பராசியில் சனி பகவான் படாத பாடு படுத்தி கொண்டு இருக்கு சார் அப்படின்னு நிறையா புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. வந்து எல்லாம் போய் தான் கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படாத ஒரு விதி இருக்குது. நடந்தது பொதுவாக குடும்பத்துக்கு ஜென்ம சனி வந்திருந்தாலும் கூட வேலைவாய்ப்பு பறி போய்விடும். ஆனாலும் கூட இறுதியில் மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பும் அதனால் இது எப்படி இருந்தால் பாரு இப்படி ஆகிட்டான்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். இருக்கிற வேலை போய் தான் வேலை கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. இது ஆண்களுக்கு பொருந்தும். தொழில்துறையில் பணம் முடங்கிவிடும். யாரை நம்பியும் பணத்தை கொடுக்கவோ தொழில்துறையை விரிவுறுத்தி பண்ணவோ, நான் கடையை திறந்து சும்மாவே இருக்கிறேன் எதையாவது செய்கிறேன்னு சொல்லி மாட்டிக்கொள்ளாமல் சும்மாவே இருப்பது உத்தமம் என்பதை உணரக்கூடிய ஆண்கள், கும்பராசியில் கூடிய ஆண்கள் உணரக்கூடிய காலகட்டம். கும்பராசியில் இருக்கக்கூடிய வயசானவங்களுக்கு சளி சம்மந்தப்பட்ட தொந்தரவு ஏற்படும், ஹார்ட் சம்மந்தப்பட்ட தொந்தரவு ஏற்படும். குறிப்பாக கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஹார்ட்டில் ஊசி குத்துற மாதிரி வலிகள் ஏற்படுவதற்கோ அல்லது முதுகில் வலிகள் ஏற்படுவதற்கோ அல்லது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு ஆஞ்சோ பரிசோதனை பண்ணக்கூடிய காலகட்டமும் சனி பகவான் ஏற்படுத்துவார். ஆனால் உயிருக்கோ உடமைக்கோ பாதிப்பில்லை. அதனால் இந்த சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்கிறது நவகிரகங்களால் எழுதப்பட்ட விதியை மாற்ற இயலாது. ஆனால் மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது என்பதை உணருங்கள். கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு கடனால் சொல்லவும் முடியாமல் வெல்லவும் முடியாமல் மனை விட்டு மாடு விட்டு மறுநகரம் ஏறுடான்னா அப்படின்னா என்னன்னா, மனை வீடு வாசல், மாடுனா வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறை எல்லாத்தையும் விட்டுட்டு சொந்த ஊரை விட்டுட்டு வேறு ஊருக்கு ஓடுறான்னு சொன்னேன். அதை தான் மனை விட்டு மாடு விட்டு மறுநகரம் ஏறுடான்னு சொல்லக்கூடிய அமைப்பை ஒரு சில பேர்த்துக்கு இந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுத்தாலும், நீங்கள் குறிப்பாக அர்த்தநாரீஸ்வரருடைய வழிபாடுகளையும் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளையும் ஆச்சாரிய புருஷர்கள் மூலியமாக உங்களுக்காக அவர்களை பிரார்த்தனை பண்ண சொல்லி அவர்களை வழிபாடு பண்ணும் பொழுது இந்த கெடுபலன்லாம் நீங்கி சொந்த ஊரில் வேலைவாய்ப்பு கிடச்சி இந்த நான் முன்னே சொன்ன பலன் பொய்த்து பின்னே சொன்ன பலன் மூலியமாக பேரும் புகழும் பொருளாதார வளர்ச்சியும் அந்த பொருளாதாரத்தை கொண்டு இன்னொரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பார்ட்னர்ஷிப் ஆகக்கூடிய அற்புதமான அமைப்பும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது என்பதால் 2 மாதம் அதாவது 60 நாட்களுக்கு எல்லாம் போய் உங்களுக்கு வரும் என்பதை நினைவில் கொண்டு பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் பயந்தால் வாழ்க்கை இல்லை. பயப்படுறதுக்கு ஒன்றுமில்லை, பயந்தால் வாழ்க்கை இல்லை. ஆனால் பயப்படாமல் இறைவனை வணங்காமல் இருந்தால் கிரகங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் இறைவனை வழிபாடு பண்ணுங்கள். ஸ்லோகங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் மந்திரங்கள் சொல்லுங்கள். மனைவியினிடம் விட்டு கொடுத்து போங்கள். மனைவியிடம் வாக்குவாதங்களை தவிருங்கள். இரண்டாவது பிள்ளைக்கு சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கும் என்பதால் இரண்டாவது பிள்ளையை குளிர்ச்சியான பொருட்கள் சாப்பிடாமல் பார்த்து கொள்ளுங்கள். விவசாயத்துறையினருக்கும் எல்லாமே நட்டத்திலே போகும் என்பதால் புதிதாக எந்த முயற்சியும் செய்யாமல் நவம்பர் மாதம் முடிக்க வெயிட் பண்ணுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க தன்னை வேலையை தக்க வைக்கிறதுக்கு வாயை மூடிக்கிட்டு சரியான டயத்துக்கு வேலை வாய்ப்பு பண்ணாலே போதும். இல்லைன்னா அது வந்து உங்கள் வேலை வாய்ப்பில் கெடுபலனை கொடுத்து விடும். அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மை நிறையா உண்டு என்றானாலும் உங்களை நாடி வர்றவர்கள், உங்களுடைய உதவி கேட்டு வர்றவர்களுடன் வாக்குவாதம் ஏற்படுவது, அவர்களால் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, மனக்கசப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இருக்கும் என்பதால் தனக்கு தகுதியில்லாதவருடன் பேச்சுவார்த்தையை குறைத்துக் கொள்வது அல்லது தனக்கு தகுதியில்லாதவருடன் பொருளாதாரத்தை வாங்குவது போன்ற செயல்களை மாற்றி அமையுங்கள். பொறுமை காத்திருங்கள். இல்லை என்றால் சில அசிங்கங்களும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய காலகட்டம் உண்டு என்றதை உணருங்கள். ஆக மாணவ மணிகளுக்கு கை வலிகள் ஏற்படுவதற்கும், புஸ்தகங்கள் போன்றவை அதிகமாக சுமந்து அதனால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கும், வலிகள் ஏற்படுவதற்கும் காலகட்டமாக இருக்கிறதுனால எதுலேயும் அந்த ரெண்டு பேக்காக மாற்றிக்கிறது அல்லது கூட யாராவது ஹெல்ப்பரை ஏற்படுத்திக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மை பயக்கும். எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய இந்த நேரம் கும்பராசிக்காரர்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் பொருந்தும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த கும்பராசிக்காரர்கள் பிரதானமாக குச்சனூர் சனி பகவான் அல்லது திருநள்ளாறு இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கிட்டு வர்றது, ஒரு தடவையாவது இந்த குச்சனூரோ அல்லது திருநள்ளாறோ சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு 17 நெய் தீபம் போட்டு வணங்கிட்டு வர்றது எல்லா வகையிலையும் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் பின்வரு காலங்களில் பேரும் புகழும் சனி வக்கர பயிற்சி பொய்க்கும் என்றக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது சனி வக்கர பயிற்சியில் என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் பொய்ச்சிருச்சு சார், நான் ஆழ்வார் சொன்ன மாதிரி கேட்டேன், நல்லா இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய காலகட்டம் உண்டு என்பதால் வக்கர பயிற்சியை கண்டு பயப்படாதீர்கள். நீங்கள் வக்கரமாக மாறாதீர்கள். வழிபாட்டு முறையில் எந்த ஒரு வஞ்சனையும் வைக்காமல் செய்யுங்கள். சனியினால் ஒரு கெடுபலனும் இருக்காது என்று கும்பராசிக்காரர்களுக்கு வலியுறுத்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.